நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்படி தாங்க மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி நம்ம அஞ்சலியோட ஆயுட்காலம் முடிஞ்சிட மாட்டேங்குது. என்னடா சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அஞ்சலி தெரிஞ்சுனே இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா குற்றம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து இவங்க வந்து போயிட்டு போலீஸ்ல பிடிச்சி தந்து நம்ம இலக்கியாவை ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இது சிறந்த முடிவு தான். குழந்தைய அழிக்க பார்த்தா அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா உன் வயிற்றுல குழந்தையே இல்லை, அப்போ உனக்கு எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாம திரும்பி கேள்வி கேட்டோம். அஞ்சலி பித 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 பிதன்னு முழிக்கிறா, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. சரி ஓகே, உனக்கு ஒரு ஆக்ஷனமா இங்க இலக்கியா வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, அதனால டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோம். உன் வயிற்றுல அப்படி குழந்தை இருந்தா இருக்கிற வேலைக்கு இலக்கியா மேல ஆக்ஷன் பாயும். அப்படி உன் வயிற்றுல குழந்தை இல்லையானா இத்தனை நாள் நீ ஊட்ட ஏமாத்தனத்துக்கும் உன் கூட சேர்ந்த டாக்டர் எல்லாரையும் ஒரேடியா பிடிச்சி பத்து வருஷம் ஜெயில போட்டுருவோம். என்னம்மா டீலிங் உனக்கு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாதாடுற வக்கீல கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. அஞ்சலி பார்த்துட்டு ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம வாய் மேல கையை வச்சுக்கிட்டு ஐயோ நான் என்ன பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே வாயிலே வடை சுட்டுன்னு இருக்காங்க. என்னதான் பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம அஞ்சலிக்கு துணை போனவங்க எல்லாரும் வாயில வடை சுடுறதுல நம்பர் ஒன்னா இருக்காங்க. எப்படி எப்படி வடை சுடணும், எப்படி எப்படி சுட்ட வடையை திருப்பி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சு வச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி மல்டி டேலண்டெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தாங்க இருக்கும். இந்த மாதிரி டேலண்ட்டுக்கோசரமே அவங்களுக்கு எதனா ஆஸ்கர் அவார்டு இந்த மாதிரியெல்லாம் தரலாம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் தரத்துக்கு இப்போதைக்கு சான்ஸ் இல்லை. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க சூழ்நிலையில மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி என்ன அஞ்சலி என்னதான் நடக்குது, உன் வயிற்றுல உண்மையாக குழந்தை இருக்கா இல்லையா, எதனா ஒன்று சொல்லித்தர மூதி, அப்போதானே எதனா ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு கேட்க அந்த சமயத்தில் கூடவே நம்ம கௌதமும் இருக்காரு. ஆண்டி உண்மையாவே என் வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கார்த்தியும் கூடவே தான் இருக்கா. கார்த்தி எல்லாத்தையுமே கேட்டுறான். நம்ம பைரவி ஒரே கல்லுல ரெண்டு மங்க அடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. கரெக்டா அந்த அஞ்சலி இருக்கால, அவளோட வாழ்க்கையும் ஸ்பாயில் பண்ணிடணும், மறுபக்கம் நாம எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரியும் நடத்தி காட்டிடணும். அதுக்காக தாங்க அந்த முடிவு எடுத்திருக்காங்க. அடா பாவீங்களா, என்னடா முடிவு இது, என்னடா இப்படி பண்ணிட்டீங்க, ஒரேடியா கூட இருந்தவனே காட்டி கொடுத்துட்டாலே இந்த பைரவி. பைரவியை பொறுத்த வரைக்கும் ஈவு இறக்கம் நல்லது கெட்டது இந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லைங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எதிராக யார் வருவானாலும் அழிச்சு தூக்கிட்டு போயினே இருக்கணும். இந்த அஞ்சலி நம்மளோட டஃப் கொடுக்குற மாதிரி எல்லா விஷயத்துலயும் பக்காவா மரண மாசம் இருக்கா. அதனால அவளை சும்மா விட்டா லாஸ்ட்ல நம்மளுக்கே திருப்பி ரிப்பீட் அடிச்சிருவா. அதனால அவளுக்கு ஏதான ஒரு ஆப்பு வைக்கணும்னு இருந்தா கரெக்டான ஆப்பு கிடைச்சு குப்புன்னு வச்சுட்டா இதுக்கு மேல அவளால எழுந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்னடா இது இப்படி எல்லாமா பிளான் பண்ணுவாங்க, சாமி ஒட்டா நம்ம சொல்லியே முடிச்சிருவாங்கடா, இவங்க கிட்ட கொஞ்சம் டெரராவே இருக்கணும், இல்லை வச்சுக்கோ நாம இந்த பூமியில மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, ஒரேடியா நம்மள தூக்கி தான் சாப்பிட்டு போயினே வந்துருவாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களே அவங்களோட ஆட்டமும் இதோட முடிய போதுங்க. பைரவியும் இதுல கூட்டு கலவாணின்னு சொல்லிட்டு நம்ம இல்லை அஞ்சலிக்கிறாங்களா அவங்க வந்து மாட்டி விட்டுறாங்க. இவங்கள மட்டும் நீங்க எப்படி விடலாம், அவங்களே என் கூட கூட்டு கலவாணி தான் சொல்லிட்டு கூடவே சேர்த்து போய் சொல்லிடுறாங்க. உடனே ஒரு பக்கம் பைரவி முழிக்கிறா, அடி பாவி உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு என்ன ஜெயில தள்ளிட்டியடி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.